திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. இது ஒரு அற்புதமான பதிவு அப்படின்னு சொல்லலாம். நம்மை நாம் உணர்ந்து கொள்வதற்கான ஒரு பதிவு அப்படின்னு இதை நம்ம சொல்லலாம். ஏன் அடியேன் அப்படி கூறுகின்றேன் அப்படின்னா, இறைவன் மிகப்பெரியவர், அவருக்கு அளவு சொல்ல முடியாது இல்லையா? சிவபெருமானுடைய அடியை கண்டவரும் இல்லை, முடியை கண்டவரும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆதியும் அந்தமும் இல்லாத ஒரு அருப்பெரும் கருணை அப்படின்னு சொல்லக்கூடிய சிவபெருமான வழிபடுறோம் அப்படின்னா கண்டிப்பாக அவருடைய கருணை இல்லாது நம்மால் இதை செய்ய முடியாது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இறைவன் எப்படிப்பட்ட வரத்தை நமக்கு நல்கி இருக்கிறார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஏன்னா அது தெரியாதனால தான் வாழ்க்கையை வீணா வாழாமலே அழித்து கொண்டிருக்கிறோம் அப்படின்ட்டு சொல்லலாம். ஏன் அப்படி சொல்றோன்னா, பிறப்பு பல லட்சம் பிறப்பு இருக்கான், பல லட்சம் உயிரினங்கள் இருக்கின்றன, பல லட்சம் பிறப்புகள் இருக்கின்றன. மீண்டும் மீண்டும் பிறந்து பிறந்து இழைக்கின்றோம் அப்படின்னா அதில் மாற்று கருத்தே இல்லை. மாணிக்கவாசக பெருமானும் அதைத்தான் குறிப்பிடுகின்றார். பல பிறப்புகளை எடுத்து எடுத்து இழைத்து கொண்டிருக்கின்றோம், எதற்காகனே தெரியாம. சரி, மற்ற உயிரினங்களாக இருந்தா அந்த உடம்புக்குள்ள இந்த உயிரானது குடிகொண்டிருந்தா இந்த ஆறாவது அறிவு அப்படின்னு சொல்லக்கூடிய இறைவனை அறியக்கூடிய அறிவு நமக்கு கிடைத்திருக்குமா அப்படின்னா அது பெரிய கேள்விக்குறிதான். ஏன்னா அந்த உயிரினமாக இருந்தால் தான் நமக்கு தெரியும். ஏன்னா திடீர்னு பார்த்தா மாடு போய் சிவாலயங்களில் வழிபடுது, ஒரு அணில் போய் வழிபடுது, காகம் போய் வழிபடுது, இந்த மாதிரி திடீர்னு ஆங்காங்கே சில நிகழ்வுகள் நிகழ்கின்றன. அப்ப அந்த உயிரினமாக இருந்தால்தான் தெரியும். இருந்தாலும் இந்த பிறவியிலே மனித பிறவி அப்படிங்கிற அந்த அரும்பெரும் பிறவியை கொடுத்திருக்கிறார். அடியேன் இதை மிகைப்படுத்தி சொல்லவில்லை, எல்லா பிறவியும் உயர்வான பிறவிதான். இருந்தாலும் நமக்கு நன்காக தெரியும் அல்லவா, இந்த ஆறாவது அறிவு அப்படிங்கிறது ஆய்ந்தறியக்கூடிய அறிவு அப்படின்னு சொல்லக்கூடியது, சிந்திக்கக்கூடிய அறிவு அப்படின்னு சொல்லக்கூடியது, சரியான விடையை தேடக்கூடிய அறிவு அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்படிப்பட்ட ஞானத்தை இறைவன் நமக்கு நல்கியிருக்கிறார், மனிதனாக உரு கொடுத்திருக்கிறார். இதுவே பெரிய வரம். சொல்லப்போனா யாருக்கும் கிடைக்காத வரத்தை, பல லட்சம் உயிரினங்களுக்கு கிடைக்காத வரத்தை இந்த ஒரு 800 கோடி பேருக்கு இப்போது கொடுத்திருக்கிறார். இன்னும் வரக்கூடிய காலங்களிலே பல பேர்த்துக்கு அவர் கொடுத்து கொண்டே இருக்கின்றார் அப்படின்னு வச்சுக்கலாம். இப்ப மனித பிறவி நமக்கு கொடுத்திருக்கிறார் அப்படின்னா அது எவ்வளவு பெரிய விஷயம் அப்படிங்கிறத அடிப்படையில் நம்ம உணர்ந்திருக்கிறோமா அப்படின்னு கேட்டா அவரவருக்குத்தான் வெளிச்சம்.
ஏன்னா அதை வாழாமலே பல விஷயங்களில் மனதை அலைபாய விட்டு நிகழ்காலத்தில் வாழ்வதற்கு பதிலாக கடந்த காலத்திலே வாழ்வதும் எதிர்காலத்தை கற்பனை செய்து கொண்டே வாழ்வதிலுமே பல பேர் காலத்தை கழித்து விடுகின்றோம். அதன் பொருட்டு நிகழ்காலத்திலே நம்மால் வாழ முடிவதில்லை அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். சரி, இப்படிப்பட்ட பிறப்பு, அந்த பிறப்பை இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறார்னா எவ்வளவு பாக்கியசாலிகளாக இருப்போம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. சரி, இப்படி ஒரு பிறப்பு கிடைச்சிருச்சுப்பா, மனுஷனாக பிறந்துட்டோம், எல்லாருமே அடுத்த நிலையை நோக்கி நகர்கிறார்களா அப்படின்னு கேட்டால், ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு குறிப்பிட்ட வயதில் பார்த்தீங்கன்னா ஒரு 15-20 வயதுக்கிட்ட எல்லாம் வேற வேற இலக்கை நோக்கி ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்னா இறைவன் அனைத்தையும் படைத்திருக்கிறார். இறைவன் எல்லா உயிரினங்களுக்காகவும் இந்த பூமியிலே பல படைப்புகளை படைத்து வைத்திருக்கிறார். கண்டு காண்பதற்காகவும் அதே போல அனைத்தையும் உணர்வதற்காகவும் நிறைய விஷயங்களை படைச்சிருக்கிறார். எல்லாத்தையும் கண்டும் காணாமல் சென்று விடணும். அதுதான் இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான விஷயம். கண்டு கடந்து விடணும். ஆனால் அதில் எதை உண்மைன்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, பணம், காசு, பேரு, புகழ், இந்த மாதிரி இருக்கின்ற எல்லா விஷயங்களையும் உண்மை என்று நினைத்து போபவர்கள் உண்டு. சில பேர் சரியான பாதையை நோக்கி போகணும் அப்படின்ட்டு தேடுறவங்க இந்த ஆன்மீகத்துக்குள்ள காலடி எடுத்து வைப்பாங்க. அப்ப மனிதனாக பிறந்து நம்ம பல கோடி சம்பாதிக்கணும், சம்பாதிக்கிறதையெல்லாம் நாமே வைத்துக்கணுங்கிறது ஒரு பிரிவாக இருக்கும். கோடி கோடியாக சம்பாதிக்கணும், அதை எல்லாத்துக்கும் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு பிரிவாக இருக்கணும். அந்த பணத்தை பற்றியெல்லாம் கவலை இல்லை, என் குடும்பத்தோட சந்தோஷமாக இருந்தால் போதும் அப்படிங்கிற பிறப்பும் இருக்கும். எனக்கு பணம் பற்றியும் கவலை இல்லை, குடும்பத்தை பற்றியும் கவலை இல்லை, நான் நல்லா இருந்தால் போகும் அப்படிங்கிற பிறப்பும் இருக்கும். இதையெல்லாம் தாண்டி ஆன்மீகம்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? நம்மை படைத்தவர் ஒருவர் இருக்கிறார் அல்லவா, அவரை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் படைத்தவர்கள் வெகு சொற்பமாகத்தான் இருக்கிறார்கள். அந்த வெகு சொற்பத்தில் நீங்கள் ஒருவரா அப்படின்னு கேட்டு பாருங்க. அப்படின்னா அது எப்படிப்பட்ட பிறப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க.